வணக்கம். நம்ம எல்லாருடைய பர்ஸ்லயும் கண்டிப்பா ஒரு ஏடிஎம் கார்டு இருக்கும் இல்லையா? ஆனா அந்த சின்ன பிளாஸ்டிக் கார்டுக்குள்ள ஒரு பெரிய ரகசியம் ஒளிஞ்சிருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமா, நம்ம பல பேருக்கு தெரியாத ஒரு ஆச்சரியமான விஷயம் அதுல இருக்கு. ஆமாங்க, நீங்க கேட்டது சரிதான். உங்க கையில இருக்கிற இந்த சாதாரண ஏடிஎம் கார்டு ஒரு எதிர்பாராத சூழ்நிலையில உங்க குடும்பத்துக்கு பத்து லட்சம் ரூபாய் வரைக்கும் ஒரு நிதி பாதுகாப்பு கொடுக்க முடியும். எப்படி? அது எப்படி சாத்தியம் யோசிக்கிறீங்களா? வாங்க, இத பத்தி தான் இப்ப விளக்கமா பார்க்க போறோம். இந்தியாவுல இருக்கிற எல்லா தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளா இருக்கட்டும், இல்ல தனியார் வங்கிகளா இருக்கட்டும், அவங்க கொடுக்கிற டெபிட் மற்றும் கிரெடிட் கார்டுகள்ல குறைந்தபட்சம் ரெண்டு லட்சம் ரூபாயிலிருந்து பத்து லட்சம் ரூபாய் வரைக்கும் விபத்து காப்பீடு இருக்கு. இது ஏதோ ஸ்பெஷல் ஆஃபரோ ஸ்கீமோ கிடையாது. இது உங்க கார்டோட வர ஒரு ஸ்டாண்டர்ட் ஃபீச்சர். சரி, அப்போ இந்த விபத்து காப்பீடுனா என்ன? ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, கார்டு வச்சிருக்கிறவருக்கு ஏதாவது விபத்து ஏற்பட்டு அவர் இறந்துட்டாலோ அல்லது நிரந்தர ஊனம் அடைஞ்சிட்டாலோ அவரோட குடும்பத்துக்கு நிதி உதவி வழங்குற ஒரு பலன்தான் இது. முக்கியமான விஷயம் என்னன்னா, இதுக்காக நீங்க தனியா எந்த பாலிசியும் எடுக்கவே தேவையில்ல. ஓகே, இந்த இலவச காப்பீடு எப்படி வேலை செய்யுது? உண்மைய சொல்லணும்னா இதுக்காக நாம ஏற்கனவே பணம் செலுத்திட்டு தான் இருக்கிறோம். ஆமாங்க, அது எப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? வாங்க பார்க்கலாம். மறுபடியும் சொல்றேன், இத நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பலனுக்காக நீங்க தனியா ஒரு பைசா கூட கட்ட தேவையில்ல. எந்த ஒரு தனி பாலிசியும் எடுக்க வேண்டிய அவசியமே இல்ல. இத நீங்க வச்சிருக்கிற உங்க வங்கி அட்டையில தானாவே வர்ற ஒரு வசதி. அப்ப பணம் எங்கிருந்து போகுது? நம்ம எல்லாரோடைய அக்கவுண்ட்ல இருந்தும் வருஷா வருஷம் ஏஎம்சி, அதாவது ஆனுவல் மெயின்டெனன்ஸ் சார்ஜ்னு ஒரு தொகைய வங்கி எடுப்பாங்க. கவனிச்சிருக்கீங்களா? அந்த பணத்தோட ஒரு சின்ன பகுதி தான் நம்ம பேர்ல இருக்கிற இந்த இன்சூரன்ஸ் பாலிசிக்கான பிரீமியமா காப்பீட்டு நிறுவனத்துக்கு போகுது. இப்போ இந்த சார்ட் பாருங்க, உங்களுக்கே புரியும். நீங்க கட்டுற அந்த வருடாந்திர பராமரிப்பு கட்டணம் எப்படி பிரியுதுன்னு ரொம்ப அழகா காட்டியிருக்கு. ஒரு பகுதி வங்கி சேவைகளுக்கு போகுது, இன்னொரு முக்கியமான பகுதி நேரா உங்க பாதுகாப்புக்கான இன்சூரன்ஸ் பிரீமியத்துக்கு போகுது. ஆனா இங்க ஒரு சின்ன விஷயம் இருக்கு. எல்லா கார்டுக்கும் ஒரே அளவு காப்பீடு கிடையாது. அது நீங்க என்ன கார்டு பயன்படுத்துறீங்கங்கறத பொறுத்து மாறும். உதாரணத்துக்கு, ஒரு சாதாரண ரூபே கார்டை விட ஒரு பிளாட்டினம் கார்டுக்கோ கோல்டு கார்டுக்கோ காப்பீட்டு தொகை ரொம்ப அதிகமா இருக்கும். சரி, இப்போ இந்த காப்பீட்டை பத்தியெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனா தேவைப்படுற ஒரு நேரத்துல இதை எப்படி கிளைம் பண்றது? அதுதானே ரொம்ப முக்கியம். வாங்க, அடுத்ததா அந்த முக்கியமான செயல்முறைய ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம். மொத விஷயம் நல்லா கவனிச்சுக்கோங்க. வங்கி கணக்குல யாரோட பேரை நாமினியா கொடுத்திருக்கீங்களோ அவங்க மட்டும்தான் இந்த கிளைம் விண்ணப்பத்தை தாக்கல் செய்ய முடியும். அதனால உங்க நாமினி விவரங்கள் சரியா இருக்கான்னு செக் பண்றது ரொம்ப ரொம்ப அவசியம். ரிசர்வ் வங்கியோட வழிகாட்டுதல் படி இந்த ரெண்டு ஸ்டெப்ஸும் ரொம்ப முக்கியம். விபத்து நடந்த முப்பது நாளுக்குள்ள வங்கிக்கு தகவல் சொல்லிடணும். அதுக்கப்புறம் தேவையான எல்லா ஆவணங்களையும் அறுபது நாளுக்குள்ள வங்கியில சமர்ப்பிச்சிடணும். இந்த டைம் லிமிட்டை மட்டும் மிஸ் பண்ணிடவே கூடாது.
ஓகே, இப்போ கிளைம் செய்யறதுக்கு என்னென்ன ஆவணங்கள் தேவைப்படும் தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? வாங்க, அந்த லிஸ்ட் இப்ப பார்க்கலாம். இது முன்னாடியே தெரிஞ்சு வச்சுக்கிட்டா ரொம்ப உதவியா இருக்கும். முதல்ல அதிகாரப்பூர்வ ஆவணங்கள். வங்கியிலிருந்து வாங்கின கிளைம் படிவம், original death certificate, postmortem report, அப்புறம் போலீஸ்ல இருந்து வாங்கின எஃப்ஐஆர் காப்பி. இதெல்லாம் கண்டிப்பா வேணும். அடுத்ததா இறந்தவரோட டெபிட் கார்டு விவரங்கள், கிளைம் பண்ற நாமினியோட ஆதார், பான் கார்டு மாதிரி அடையாள ஆவணங்கள், அப்புறம் தேவைப்பட்டா இறந்தவரோட ஓட்டுநர் உரிமம் அல்லது சம்பளச் சீட்டு போன்ற தனிப்பட்ட ஆவணங்களும் தேவைப்படும்.
இது மட்டும் இல்லாம மருத்துவமனை அறிக்கைகள், விபத்து பத்தி செய்தித்தாள்ல ஏதாவது வந்திருந்தா அந்த பேப்பர் கட்டிங், இந்த மாதிரி துணை ஆதாரங்களும் உங்க கிளைம் விண்ணப்பத்தை இன்னும் வலுப்படுத்தும்.
இங்க ரொம்ப முக்கியமான ஒரு குறிப்பு. ஒருவேளை வங்கி கணக்குல நாமினி விவரங்கள் அப்டேட் பண்ணாம இருந்தா, அப்போ சட்டப்பூர்வ வாரிசு சான்றிதழ், அதாவது லீகல் ஹேர் சர்டிபிகேட் சமர்ப்பிக்க வேண்டியிருக்கும். அது கொஞ்சம் பெரிய ப்ராசஸ். அதனால தான் சொல்றேன், நாமினி விவரங்களை எப்போதுமே அப்டேட்டா வச்சுக்கோங்க.
இதுவரைக்கும் பார்த்த தகவல்களை எல்லாம் ஒரு முறை தொகுத்து பார்க்கலாம். இந்த அறிவு உங்களை வெறும் ஒரு கார்டு வச்சிருக்கிறவங்கிற நிலையிலிருந்து உங்க குடும்பத்தோட ஒரு நிதி பாதுகாவலரா மாத்துது.
நாமினி செய்ய வேண்டிய மிக முக்கியமான வேலைகள் இதோ. முப்பது நாளுக்குள்ள தகவல், அறுபது நாளுக்குள்ள ஆவணங்கள். ஆனா நீங்க இப்போதே செய்ய வேண்டிய முக்கியமான நடவடிக்கை உங்க நாமினி விவரங்களை சரிபார்க்கிறது தான்.
இந்த முழு விளக்கத்தோட சாராம்சமே இந்த மூணு விஷயங்கள் தான். ஒன்னு, உங்க கார்டுல இன்சூரன்ஸ் இருக்கு. ரெண்டு, அதுக்கு நீங்க கட்டுற ஏஎம்சில இருந்து தான் பணம் போகுது. மூணு, நாமினி சரியான நேரத்துல செயல்படணும். இந்த மூணையும் நீங்க மறக்கவே கூடாது.
இனிமே உங்க கையில இருக்கிற அந்த ஏடிஎம் கார்டை பார்க்கும்போது அது வெறும் பணம் எடுக்கிற ஒரு கருவியா பார்க்காதீங்க. அது உங்க குடும்பத்துக்கான ஒரு பாதுகாப்பு வலை, ஒரு சேஃப்டி நெட்டா பாருங்க.
கடைசியா உங்ககிட்ட ஒரு கேள்வி. உங்க கார்டுல எவ்ளோ காப்பீடு இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? உங்க வங்கி கணக்குல நாமினி பெயர் சரியா அப்டேட் செய்யப்பட்டிருக்கா? இத பத்தி யோசிங்க. முடிஞ்சா உடனடியா சரிபார்த்து உங்க குடும்பத்தோட நிதி பாதுகாப்பை உறுதி செஞ்சுக்கோங்க.